வவுனியாவை பிறப்பிடமாகவும் கனடா Vancouver ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகேஸ்வரி தர்மலிங்கம் அவர்கள் 12-8-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் உரும்பிராயைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கனகரட்னம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், மண்கும்பானைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான கந்தையா அன்னம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தர்மலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், இதயகுமார், காலம் சென்ற கீதகுமார், தர்மகுமார், திஷோகுமார், அனிதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், பாமா, யோகீஸ்வரன், சாந்தினி, நகுல் ஆகியோரின் அன்பு மாமியாரும், யாதவன் மெரிடிட், நிசூதன் அலானா, ஈசானா ஹரிஹீஷன், அனுஷானா பிரவீன், தர்ஷனா ரூபன், மயூரம், துர்கானி, விதோஷி, சாயிஸ் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், சாம், டேரியன், மிலானா, லியோ, மியா, லோகன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.